வணக்கம். சொல்லாய்வுல இன்னைக்கு கன்னட மொழியை பத்தி பார்க்க போறோம். சில சொற்கள் எதுக்காக அப்படின்னா, இது ஒரு பதிவுல படித்தேன். அது தெலுங்கா இருந்தாலும் சரி, கன்னடத்துலயா இருந்தாலும் சரி, அதாவது இப்போ நிறைய பேர் இந்த மாதிரி சொற்களை பத்தி ஆய்வு பண்ணணும், தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆர்வமா இணையதளத்துல எழுதுறாங்க. இதுல பாத்தீங்கன்னா தெலுங்கர்களே ஆகட்டும் கன்னடர்களே ஆகட்டும், இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, தமிழ்ல இருந்து வந்தது அப்படின்னா சிலருக்கு ஏத்துக்க மனம் இல்லை, அது என்னன்னு தெரியும், புரியாததுதான் காரணம். அதாவது இப்போ தெலுங்கு கன்னடம் தமிழோட கிளை மொழி அப்படின்னா அவங்க கேட்கறதுல தவறு இல்லை, ஏன்னா அவங்களுக்கு யாரும் சரியா விளக்கல, புரியல. இப்ப சில சொற்கள் பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்லயும் கன்னடத்துலயும் அது அதே தான் இருக்கும். பழைய கன்னடம்ன்றது தமிழ் அப்படியே எழுதி வச்சிருவாங்க, ஏதாவது எழுத்து மட்டும் மாத்தி எழுதியிருப்பாங்க. அப்புறமா நடு கன்னடம் ஒசா கன்னடம் சின்ன சின்ன மாற்றங்கள் பண்ணியிருப்பாங்க. இது என்னன்னா, முதல்ல நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது, இது உலக அரசியல். உலக அரசியல் மக்களை பிரிச்சாடுறதுக்காக தான் இந்த மொழிகள்லாம் இப்படி உருவாக்கி இருக்கிறது. ஒரு மொழியை உருவாக்கும் போது என்ன செய்வாங்க அப்படின்னா, இப்ப நம்மளே இப்ப பிள்ளைகள்லாம் எப்படி படிக்கிறாங்க, கொண்டு போயிட்டு கான்வென்ட்ல சேர்த்துருவாங்க. அங்கேயே அந்த பிள்ளைங்க அங்கேயே தங்கி படிச்சு சின்ன குழந்தைகள கொண்டு போய் சேர்த்துறாங்க இல்லைங்களா? சேர்த்துட்டா இப்போ ஆங்கிலமோ பிரெஞ்சோ ஜெர்மனியோ அவங்களுக்கு கத்துக் கொடுத்து வெளியே வரும்போது என்ன வராங்க, முழுக்க அந்த மொழியிலேயே பேசின்னு கத்துன்னு வந்துடுறாங்க. இந்த மாதிரி அதிகாரம் இருக்கிறவன் பணம் இருக்கிறவன் இலவசமா கூட கத்துக் கொடுக்கலாம், சரிங்களா? கத்துக் கொடுத்து மக்களை பிரிச்சிடுறது. சின்ன வயசுல என்ன கத்துக் கொடுக்குறோமோ அதான் அவங்க பேசுவாங்க. இப்படி உருவாக்கப்பட்டதான் இந்த மொழிகள். பணம் கொடுத்தா என்ன வேணா செய்யறான் நீங்க மனுஷன், இல்லைங்களா? இப்படி வேலை வாய்ப்பு கொடுக்குறோம், வேலை கிடைக்கும், பணம் கிடைக்கும்னா இப்படி போயிட்டு கத்துக்கிறாங்க. பசங்களை கொண்டு போய் அந்த மொழியில சேர்த்துறாங்க. அது கடைசியில என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு ஆட்டு மந்த கூட்டத்தை மாதிரி உருவாக்கி வெளியே கொண்டாந்துறோம். ஒரு இயந்திர மனிதனை மாதிரி சிந்தனையே இல்லாம போயிருது. அது போல இப்ப இந்த மக்களை பிரிக்கணும். உலகமெல்லாம் பேசப்பட்ட தமிழ் மொழி இன்னைக்கு ரொம்ப சுருங்கி போய் இலங்கையிலையும் தமிழ்நாட்டிலையும் கொஞ்சம் பேசுறாங்க. இங்கே பெரிய அழிவுல போயின்னு இருக்கு. ஏன்னா மக்களுக்கு அறிவே கிடையாது. அரசியல் இவங்க ஆடுறவங்க பகைவர்கள், தமிழ் மொழி அழிச்சிடணும் அப்படின்ட்டு. இந்த அடிப்படையில தான் இந்த மொழிகளை எப்படி உருவாக்கி இருக்காங்க அப்படின்னா, இப்போ ஒரு மொழியை உருவாக்கணும்னு வச்சுங்க, இப்ப கன்னடத்தை உருவாக்கணும், என்ன செய்யறது? அப்படியே தமிழ் சொற்களை எடுத்து அப்படியே இப்ப முதல்ல வரி வடிவத்தை மாத்திடுவாங்க. வரி வடிவத்தை மாத்தினா ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவாங்க, படிக்க முடியாது. தமிழே இருந்தாலும் படிக்க தெரியாது. அவங்க அவங்க வேற வரி வடிவத்துல படிப்பாங்க, இவங்க வேற வடிவத்துல படிப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் படிச்சுக்க முடியாது அந்த எழுத்தை பார்த்து. அதே போலதான் மொழியில என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்ப கன்னடத்துல பாத்தீங்கன்னா சொற்கள் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, தலைன்னா தலைன்னு தான் இருக்கும், கண்ணுன்னா கண்ணுன்னு தான் இருக்கும், மூக்குன்னா மூக்குன்னு இருக்கும், பல்லுன்னா பல்லுன்னு இருக்கும், கைன்னா கை தான் இருக்கும், கால்னா எல்லாம் அப்பா அம்மா எல்லாம் அப்படியே இருக்கும், அண்ணன்னா அண்ணன் அதே இருக்கும். சில சொற்களை என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கிருந்து தமிழ்ல இருந்து சமஸ்கிருதத்துக்கு போய் சமஸ்கிருதத்துல இருந்து கொண்டாந்து இங்க சேர்த்திருப்பாங்க. சில சொற்களை தேவையில்லாம சேர்த்து வச்சிருப்பாங்க. இப்ப உதாரணத்துக்கு அரசுன்னு இருக்கும் கன்னடத்துல, அரசுன்னு இருக்கும், சர்க்காருன்னு தேவையில்லாம சேர்த்து வச்சிருப்பாங்க. அதே மாதிரி வீரன் அப்படின்னா வீரா, வீரையா, வீரன்னான்னு இருக்கும். அதை பகரத்தை வந்து பகரமா மாத்திட்டு பீரா, பீரையா அப்படின்னு சொல்லி வச்சிருப்பாங்க. சில சொற்கள் வந்து தேவையே இல்லாம இருக்கும். இப்ப தாடினா தாடின்னு இருக்கும், தாடியே அந்த சொல்ல கலைச்சு கட்டா அப்படின்னு ஒரு சொல்ல உருவாக்கி வச்சிருப்பாங்க. இதை போலதான் சில சொற்கள் வந்து தமிழாவும் இருக்காது, சமஸ்கிருதத்திலும் இருக்காது. அப்படி இல்லாத சொற்கள் இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு பதிவுல போட்டிருந்தாங்க பாருங்க, இது தமிழ், இது சமஸ்கிருதம், இப்ப தமிழை நீக்கிட்டோம் நாங்க. இங்க பாருங்க, கன்னடம் எங்களுதே வேற தனியே இருக்கு பாருங்க, எங்களுதே கன்னடத்துக்குன்னு சொந்தமா இருக்கு அப்படின்னு. அந்த மாதிரியான சொற்கள் வந்து கன்னடத்துல இல்லை. கன்னடத்திலேயோ தெலுங்குலயோ ஆங்கிலத்திலேயோ அந்த மொழிகளிலேயே உருவான சொற்கள் இல்லை. அப்படிப்பட்ட சொற்கள் தான் இப்போ தமிழ்ல பாருங்க இப்படி இருக்கு. தமிழ்ல இந்த சொற்கள் பாருங்களேன். இப்ப கணவன் இருக்கு, தமிழ்ல வந்து நீங்க கணவன் சொல்றீங்க, நாங்க வந்து அப்படி சொல்றது இல்லை. நாங்க என்ன சொல்றோம், கண்டா. இதே வேற இதே வேற, எங்களுது வேற யாருக்கு பாருங்க அப்படின்னு. அப்படிப்பட்ட சொற்களை தான் இன்னைக்கு சில சொற்களை விளக்கணம் கவனிச்சு பாருங்க. பாருங்க, இதுல சிறுவன், இந்த சிறுவன்ற சொல்ல பாருங்க உடுகா அப்படின்னு மாத்திருப்பாங்க. எப்படின்னு பாருங்க, இந்த சொற்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த சகரம் டகரம் பாருங்க, இதெல்லாம் அதே மாதிரிதான் இருக்கும். சகரம் டகரம் சகரம் டகரம் இப்படி இருக்கும். இன்னொன்னு இந்த வகரம் வந்து ககரமா மாறும். இது விளக்குறேன் நானு. இப்ப சிறுவன் அப்படின்னு இருக்கு, இதுல மனசு சு சகரமா இருக்கும், மனது டகரமா மாறிடும், வல்லினமா மாறிடும். இந்த அடிப்படையில பாருங்க மனது டு, சரிங்களா? இப்ப சி வந்து டியா மாறிடுச்சு. இந்த வகரம் வந்து ககரமா மாறுது. எப்படி பாருங்க, இப்போ சிவப்பு இங்க வகரமா இருக்கா, சிகப்பு கா வல்லினமா மாறிடும், கா கா சிகப்பு. இந்த அடிப்படையில இங்க பாருங்க, இத வகரத்தை ககரமா காவா மாத்திட்டாங்க. இப்ப இங்க பாருங்க, இப்படி எடுத்துக்கணும், U D U G A இந்த எழுத்துக்களை மட்டும் கூட்டி படிச்சோம்னா ஹுடுகா அப்படின்னு வரும். சிறுவனுக்கு உடுகா அப்படின்னு சொல்லுவாங்க கன்னடத்துல. இப்ப நம்ம சிறுவன்னு சொல்றோம். இப்ப இந்த உடுகா சமஸ்கிருதமும் இல்ல தமிழும் இல்ல, ஒரு புதிய சொல்ல. இதை தான் இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இல்ல இல்ல தமிழ்ல இருந்து வரல, எங்களுக்கு தனியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படியெல்லாம் கன்னடத்துல ஒரு சொல்லு கூட கிடையாது. தமிழ் இல்லாத போனா கன்னடத்துல ஒரு சொல்லு கூட உருவாக்க முடியாது. அப்படி சொல்ல இல்லை. இதை வந்து யாருக்கும் எந்த கன்னடமும் தெரியாது. இப்ப இவங்களுக்கு என்னன்னா, முன்ன கன்னடம்னு ஒரு மொழி இருந்திருக்கல, கர்நாடகான்னு ஒரு மாநிலமும் இருந்திருக்கல. இது அரசியலுக்காக இன்னைக்கும் யாருக்கும் புரியறதில்ல, மக்களுக்கு யாருக்குமே ஒண்ணுமே தெரியறதில்ல. இதனாலதான் இந்த மாதிரி மொழிகளை மதங்களை பிரிச்சு ஒரு குழுவினர் வந்து அவங்க வேற யாரும் இல்லை, தமிழர்கள் தான் பிரிச்சு ஆள்றாங்க. அதுக்காக தான் இப்படிப்பட்ட சொற்களை உருவாக்கியிருக்காங்க. இப்ப பாத்துங்க பாருங்க, சிறுவன் உடுகா மாறிச்சுங்களா? அதே போல ஆண் மேல், அதாவது ஆண் அப்படின்னா கண்டுன்னு சொல்லுவாங்க தமிழ்ல வந்து ஆடவன், அதாவது ஆண் சொல்றது.
இதை நெடிலா எடுக்கும் போது ஆகஸ்ட், ஆஸ்திரேலியா, அதுல நெடிலா மாத்துறதுக்கு என்ன செய்வோம்? ஏ யு போட்டோம். ஆ ஆ டா வா இன். இதே போல வகரம் ககரமா மாறி இருக்கு. இப்ப பாருங்க, இப்படி எடுத்துக்கணும். GAN DU கண்டு. கண்டுனா ஆண். அதே போல கணவன் அப்படின்னா கா நா வா இன் கணவன். இதே போல சகரம் டகரம் வகரம் ககரம் மாத்திட்டு GANDA கண்டா, கணவனை கண்டான்னு சொல்றாங்க. அதே போல தெரியும் அப்படின்னா தே ரி யு இம் தெரியும். இதுல இந்த இ ஏ வந்து யுவா மாறிடும். எப்படி கைப்பிடி கைப்புடி அப்படின்னு சொல்லணும்னா பாருங்க, இ வந்து யுவா மாறிடும். அதே போல ரகரம் வந்து டகரம் தகரமா மாறும். நாற்று நாத்து காற்று காத்து அது போல. எகரம் வந்து சகரம், கடியாரம் கடிகாரம். இதை போல இங்க எகரம் வந்து சகரமா மாறி இருக்கு. இந்த உகரம் வந்து ஒகரமா, அதாவது உன்னை ஒன்ன உன்னை நம்பி ஒன்ன நம்பி, உலகம் உலகத்துல, இந்த உகரம் உகரமா தெரியுது இல்லைங்களா? அந்த அடிப்படையில இதை அப்படி மாத்திட்டாங்க. இப்ப பாருங்க, ஜீவோ கோ இத் து கொத்து, தெரியும்ன்றத வந்து கொத்து அப்படின்னு சொல்றாங்க. இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதாவது சில சொற்கள் தமிழும் இல்லாம சமஸ்கிருதமும் இல்லாம சில சொற்கள் இருக்கு இல்லைங்களா? இதை வந்து தமிழ்ல இருந்து இப்படிதான் உருவாக்கியிருக்காங்க. இது வந்து இன்னும் கன்னடர்களுக்கு வந்து தெரியாது. தெரியாதனாலதான் அவங்க தமிழை மதிக்கிறது இல்ல. இந்த கன்னடர்கள் வந்து உலகத்துல எந்த மொழியும் மதிக்கிறாங்களோ இல்லையோ, அவங்க மதிக்க வேண்டிய ஒரே மொழி அந்த கன்னடத்தை பெற்ற தாய் tamil. அது தெரியாத போனா கன்னடக்கு கன்னடத்தை ஒண்ணுமே புரியாது, ஒரு சொல்லு கூட புரியாது. அந்த புரிந்துணர்வு இல்லாததுனால, இதை யாரும் விளக்காதனால இந்த கன்னடர்களுக்கு யாருக்குமே தெரியாது. நாங்கள் முன்னாள் தமிழர்கள், எங்களுடைய மூத்த முன்னோர்கள் எல்லாம் வந்து தமிழர்கள். தமிழர்களாக இருந்தவர்களை தான் அரசியல் காரணங்களை பிரித்து tamil மொழியை அழிக்கிறதுக்காக tamil பகைவர்களால் உருவாக்கப்பட்ட மொழிகள் தான் இந்த மொழிகள் எல்லாம். தெலுங்கு அந்த மக்களுக்கு யாருக்கு தெலுங்கர்களுக்கு தெலுங்கை பற்றி ஒன்றுமே தெரியாது. மராட்டிகளுக்கு மராட்டி மொழியை பத்தி ஒண்ணுமே தெரியாது. அவங்க முன்னாள் தமிழர்கள். இதே போலதான் இந்தி பேசுறவங்களோ பெங்காலிகளோ மத மாற்றம் பண்றது, மொழி மாற்றம் பண்ண, இதெல்லாம் வந்து இந்த உலகத்தை தெரியாம மறைவாய் இருந்து இந்த உலகத்தை அரசியலை நடத்துறாங்க. இது தமிழர்களுக்கு தான் புரியும். ஏன்னா உடனடியா ஒரு மராட்டிக்காரங்களுக்கோ இந்திக்காரங்களுக்கோ நமக்கு tamil சொற்கள் இருக்கிறத தெரியறதுனால நம்ம தமிழர்கள் இங்க உலகத்துல எந்த மொழியை சொன்னாலும் நம்மளால மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும். இந்த இலக்கண விதிமுறைகளை சொன்ன உடனே புரிஞ்சுக்க முடியும். இப்படி நீங்க ஆங்கிலேயர்களுக்கு புரிய வைக்க முடியாது, பிரெஞ்சுக்காரங்களுக்கு புரிய வைக்க முடியாது. இப்ப நமக்கு வந்து tamil தெரிஞ்சிருக்கிறதுனால உலகத்துல எந்த மொழியில சொன்னாலும் ஒரு சொல்ல ஒரு நிமிஷத்துல இப்படி இந்த மாதிரி ஒரு சொல்ல வந்து ஒரு நிமிஷத்துல விளக்கி சொன்னா புரிஞ்சுக்க முடியும். இப்படி பிற மொழி பேசுறவங்களால புரிஞ்சுக்க முடியாது. இன்னைக்கு தமிழ்ல இருந்து ஏன் எதுக்காக நம்ம கன்னடத்தை தமிழோட கிளை மொழின்னு சொல்றோம் அப்படின்னா இதுதான். எந்த சொற்களா இருந்தாலும் இப்படி தமிழை மூலமா கொண்டுதான் உருவாக்கியிருப்பாங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெளிவா விளங்கியிருக்குன்னு நான் நம்புறேன். மீண்டும் இதே போல இன்னொரு காரணம் சந்திக்கிறேன். நன்றி.